ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இப்போது பஞ்சபூத சிகிச்சையில் இன்றைக்கி வந்து நெருப்பு தத்துவம் அப்படிங்கிறதுல 2 உறுப்பு இருக்குது. முக்கியமான உறுப்பு, துணை உறுப்பு வந்து 2 உறுப்பு, மொத்தம் 4 உறுப்பு இருக்குது. நாம் இன்றைக்கி வந்து இருதயம் அப்படிங்கிற அந்த ஒரு உறுப்பை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நெருப்பு தத்துவத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு வந்து இருதயம். இந்த இருதயத்தினுடைய முக்கியமான பணி என்ன அப்படின்னா, நம்முடைய உள் உறுப்புக்கு தேவையான அந்த இரத்தத்தை பம்பிங் செய்து நம்முடைய உணர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அதை வந்து உள்ளுறுப்புக்கு வந்து அனுப்புகிற வேலை தான் இருதயத்தினுடைய முக்கியமான பணி. இந்த இருதயம் பாதிக்கப்படும் போது என்னென்ன தொந்தரவுகள் ஏற்படுதோ அத்தனைக்கும் நம்ம நாடியின் மூலமாக இந்த இருதயத்துக்கு சிகிச்சை அளிப்பதன் மூலம் பூரணமாக குணப்படுத்தலாம். சரிங்களா? அனைவருமே நீங்கள் வந்து இந்த ஒரு பதிவை வந்து நீங்கள் தினசரி பார்த்து அதை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டுக்கு ஒரு மருத்துவர் வந்து வரணுங்கிறத நம்முடைய ஒரு நோக்கம். அதனால் நீங்கள் அனைவருமே இந்த ஒரு பயிற்சி முறையை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சு இதனுடைய மகத்துவத்தை மக்களுக்கு ஒரு பயனுள்ளதாக நீங்கள் கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதா நம்முடைய நோக்கம். சரிங்களா? பார்க்கலாம். சரிங்க. இப்போ நம்ம இருதயத்தில் இருதயம் வந்து ஹார்ட்னு சொல்லுவாங்க, ஹெச். இதனுடைய மொத்த புள்ளியே வந்து 9 புள்ளி தான். இருதயத்தினுடைய மொத்த புள்ளியே பார்த்தீங்கன்னா 9 புள்ளிகள் தான் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பணியை செய்யக்கூடிய உறுப்பில் இருதயம் இருக்குது. ஸோ இதில் வந்து நாம் பார்க்குறது வந்து இந்த 9 புள்ளியில் ஒரு 6 புள்ளி மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் பார்க்குறது வந்து கடைசி புள்ளி தான் பார்க்க போகிறோம். ஹச்சில் இருக்கக்கூடிய, ஹார்ட்டில் இருக்கக்கூடிய 9வது புள்ளி. ஹார்ட்டு ஹச்சு, ஹார்ட்டில் இருக்கக்கூடிய 9வது புள்ளி வந்து மரப்புள்ளி. மரப்புள்ளிங்கிறது நம்ம முதல் புள்ளியை 9வது புள்ளியாக பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஆங்கிலத்தில் உட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. மரம்னாவே நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கல்லீரல், பித்தப்பை அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் இருக்கணும். அப்போ மரம்னா கல்லீரலுக்கும் பித்தப்பைக்கும் சக்தி கொடுக்கும். இது இன்னுறுப்பு, முக்கியமான உறுப்புங்கிறதுனால கல்லீரலுக்கு மட்டும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. அப்போ இது இருதயம் ப்ளஸ் கல்லீரல்.
இந்த ரெண்டு உறுப்புகளுக்கும் இந்த 9வது புள்ளி தூண்டுதல் மூலமாக நம்ம சக்தி கொடுக்க முடியும். நம்ம நாடி பார்க்கும்போது இருதய நாடியும் கல்லீரல் நாடியும் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த புள்ளி தொடலாம். இது எந்த மாதிரி நேரத்தில் நாம் நாடி இல்லாமையே தொடலாம் அப்படின்னா, ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்களே இல்லையா, நெஞ்சு வந்து வலி ஏற்பட்டு மயக்கம் ஏற்படும். திடீர்னு வந்து ஒரு நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம இந்த புள்ளி வந்து நம்ம தூண்டுதல் பண்ணலாம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. நாடி பார்த்துட்டு நம்ம செய்யக்கூடியது, இந்த ரெண்டு நாடி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த 9வது புள்ளி வந்து நம்ம தூண்டுதல் பண்ணி இந்த உறுப்புகளை பலப்படுத்தலாம். அடுத்தது வந்து ஹார்ட்டில் இருக்கக்கூடிய 8வது புள்ளி வந்து இது வந்து நெருப்பு புள்ளி. அதாவது தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி, நெருப்பில் இருக்கக்கூடிய நெருப்பு புள்ளி. நம்ம வந்து ஒவ்வொன்றிலையும் சொல்லுவோம், இந்த புள்ளி வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. இது எந்த மாதிரி நேரத்தில் தொடலாம் அப்படின்னா, இருதயத்துக்கு மட்டும் சக்தி இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இது டென்ஷன் புள்ளின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப எப்போ எடுத்தாலும் டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த புள்ளி வந்து நம்ம தூண்டுதல் பண்ணலாம். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி, ஹார்ட்டில் இருக்கக்கூடிய 7வது புள்ளி. இது வந்து நிலப்புள்ளின்னு சொல்லுவோம். அதாவது எர்த் பாயிண்ட்டு. இது என்ன பண்ணுது அப்படின்னா இருதயத்துக்கும் மண்ணீரல், நிலம்னு சொன்னால் மண்ணீரல், இருதயத்துக்கும் மண்ணீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. இருதயம் ப்ளஸ் மண்ணீரல், இது ரெண்டுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. அதாவது ஹார்ட்டு ப்ளஸ் ஸ்ப்ளீன்னு சொல்லக்கூடிய மண்ணீரல். இது வந்து கல்லீரல் அப்படிங்கிறது ஹார்ட்டு ப்ளஸ் லிவர், LIV. இது ஃபயருக்கு மட்டுமே சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி, ஹார்ட்டுக்கு மட்டுமே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. இதுதான் வந்து சாப்பிட்ட உடனே வரக்கூடிய ஹார்ட் அட்டாக். சாப்பிட்டாரு இருன்னே தெரில, இருந்த மாதிரி மயங்கி விழுந்துட்டாருங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அது மண்ணீரல் அப்படிங்கிறது உணவு சம்மந்தப்பட்ட முக்கியமான உறுப்பு. இருதயம் வந்து ரத்த ஓட்டத்துக்கு முக்கியமான உறுப்பு. அப்போ சாப்பிட்ட உடனே வரக்கூடிய ஹார்ட் அட்டாக்கும் நெஞ்சு வலிக்கும், சாப்பிட்ட உடனே வரக்கூடிய வயிற்று வலிக்கும் நாம் அந்த புள்ளி தொடலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இது தூக்கத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு புள்ளின்னு சொல்லுவாங்க. தூக்கமே இல்லை அப்படின்னா இந்த தூக்கமின்மைக்கு வந்து இந்த புள்ளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. அதே மாதிரி ரொம்ப வந்து மனசில் வந்து ஒரு விரக்தி ஏற்பட்டு சொல் பேச்சு கேட்காம இருப்பாங்க, யார் சொன்னாலும் கேட்காம இருப்பாங்க. அந்த மாதிரி நேரங்கள்லையும் அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு புள்ளி. தூக்கமின்மை ப்ளஸ் வந்து அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு புள்ளி. இந்த புள்ளி வந்து அமைதிப்படுத்தும். ரொம்ப வந்து மனதால் டிஸ்டர்ப் ஆகி அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு டென்ஷன்லேயே இருக்கிறாங்க, மன அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷமான புள்ளி H7 அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் இருக்கக்கூடிய ஆறாவது புள்ளி. இது வந்து சக்தி தேக்க புள்ளி. அதாவது இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இருதயத்துக்கே சக்தி இல்லை, ரொம்ப பலகீனமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த புள்ளி தோணுது. பஞ்சபூத புள்ளி கிடையாது, ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி, சக்தி தேக்க புள்ளி. அந்த இருதயத்தினுடைய சக்தி எல்லாம் இந்த ஆறாவது பாயிண்டில் தான் தேங்கி இருக்கும். இந்த பாயிண்ட் தூண்டுதல் பண்ணுறதுனுடைய மூலமாக நம்ம இருதயத்துக்கு வந்து சக்தி கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இணைப்பு புள்ளின்னு ஒன்று சொன்னால் அது வந்து ஹார்ட்டில் இருக்கக்கூடிய அஞ்சாவது புள்ளி. இதுதான் வந்து இணைப்பு புள்ளி. இதை எந்த நேரத்தில் நாம் தொடலாம் அப்படின்னா, இருதயத்தில் வந்து சக்தி இருக்கும், அதனுடைய துணை உறுப்பு வந்து சிறுகுடல், அதுக்கு சக்தி போகாமல் இருக்கும். அப்போ நம்ம நாடி பார்க்கும்போது இருதய நாடி அதிகமாக இருந்து அது வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த சிறுகுடல் நாடிக்கு வந்து சக்தி குறைவாக இருக்குதுன்னா அப்போ மட்டும் நம்ம இந்த அஞ்சாவது புள்ளியை வந்து தூண்டுதல் பண்ணணும். எப்பவுமே இணைப்பு புள்ளி மட்டும் நம்ம நாடி பார்த்து தான் செய்யணும். அப்போ இது என்ன, இருதயத்துக்கும் சிறுகுடலுக்கும் சக்தி கொடுக்குது, அதாவது இணைப்பு புள்ளி. அடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு புள்ளி வந்து ஹார்ட்டில் இருக்கக்கூடிய நாலாவது புள்ளி. இதை வந்து காற்று புள்ளி. அதாவது நுரையீரலுக்கும் இருதயத்துக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி, ஏர் பாயிண்ட்டு. இது எதுக்கு சக்தி கொடுக்குது? இருதயம் ப்ளஸ் நுரையீரல். இந்த புள்ளி வந்து எப்போ தூண்டலாம் அப்படின்னா, ஹார்ட் அட்டாக் வரும்போது மூச்சு விட முடியலன்னு சொல்லுவாங்க, மூச்சு அப்படியே நெஞ்சு அடைச்சிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நாம் அந்த புள்ளி தொடலாம். ஹார்ட் அட்டாக் வந்து மயக்கம் வருதுன்னா நம்ம மரப்புள்ளி தொடணும். ஹார்ட் அட்டாக்ல மூச்சு விட முடியலன்னு சொன்னாங்க, நெஞ்சு வலியாக இருக்குது, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொன்னால் நம்ம இந்த H7 தொடணும். ஒவ்வொன்றுக்குமே அவங்க சொல்லக்கூடிய அந்த உணர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பாயிண்ட்டை செலக்ட் பண்ணுறோம். இப்போ மரப்புள்ளி தொடும்போது அவங்க மயக்கம், நெஞ்சு வலியோட மயக்கம் இருந்துச்சுன்னா நம்ம இந்த புள்ளி தொடலாம். அதே மாதிரி சாப்பிட்ட உடனே வரக்கூடிய ஹார்ட் அட்டாக் வந்து நிலம்னு சொல்லக்கூடிய H7 தொடலாம். அதே மாதிரி வலியோடவும் மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குன்னு சொன்னால் நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய காற்று புள்ளி தொடணும். இது எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொன்றும் அந்த உணர்ச்சி எப்படி இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இதை எழுதிக்கங்க, நுரையீரலுக்கும் இருதயத்துக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்.
கடைசியாக நாம் பார்க்குறது வந்து ஹார்ட்டில் இருக்கக்கூடிய மூணாவது புள்ளி. இது என்ன புள்ளி அப்படின்னா நீர் புள்ளி. இது எது எதுக்கு சக்தி கொடுக்குது அப்படின்னா வாட்டர் பாயிண்ட்டு. இது வந்து இருதயம் ப்ளஸ் சிறுநீரகம். சிறுநீரகம் இது வந்து எந்த நேரத்தில் கொடுக்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து காய்ச்சலும் இருக்குது, குளிரும் இருக்குது, கைகால் வந்து நடுக்கம் ஏற்படும். இந்த காய்ச்சல்னால ரொம்ப குளிர் காய்ச்சல் ஏற்பட்டு கைகால் நடுக்கம் ஏற்பட்டு சிறுநீரகம் பாதிச்சிட்டு இருக்குது, இருதயம் பாதிச்சிட்டு இருக்கும்போது தான் வெப்பம்னு சொல்லக்கூடிய நெருப்பும் இருக்கும், குளிர்ச்சின்னு சொல்லக்கூடிய நடுக்கமும் இருக்கும். அப்போ அந்த நேரங்களில் நாம் அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். அப்போ இது இருதயத்துக்கும் சிறுநீரகத்துக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. இது வந்து நம்ம நாடி பார்க்கும்போது இந்த புள்ளி வந்து சிறுநீரகமும் இருதயமும் பாதிச்சிருக்குதுங்கிறத நம்ம ரெண்டு நாடி குறைவாக இருந்துச்சுன்னா நாம் இந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். அல்லது குளிர் காய்ச்சல்னால ஒருத்தர் வந்து ரொம்ப நடுக்கத்துலேயும் காய்ச்சல்லையும் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம நாடியே பார்க்காம நம்ம அந்த புள்ளியை வந்து தூண்டுதல் பண்ணலாம். ஏன்னா அந்த சிம்டம்ஸ் தகுந்த மாதிரி நம்ம புள்ளிகளை வந்து தூண்டுதல் பண்ணலாம். அப்போ இருதயத்தில் நம்ம பார்க்கக்கூடிய புள்ளிகள் வந்து 9 புள்ளியில் நாம் ஒரு 7 புள்ளி பார்த்துருக்குறோம். இந்த 7 புள்ளியும் நம்ம எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நாம் வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளிகளை பார்க்கலாம். முதல்ல வந்து 9வது புள்ளி நம்ம சொல்லியிருப்போம். அது எங்கேன்னா இந்த சுண்டு விரலில், இது வந்து வெளிப்பக்கம், இது வந்து உள்பக்கம். அதாவது இந்த மோதிர விரல் பக்கம் இந்த நகம் சதை ரெண்டு இணையக்கூடிய இந்த கருப்பு தோல் வெள்ளைத்தோல் இணையக்கூடிய இடம். இதை வந்து H9 சொல்லக்கூடிய முதல் புள்ளி, அதாவது 9வது புள்ளி. இது எந்த நேரத்தில் நாம் தொடலாம் அப்படிங்கிறத நாம் சொல்லியிருக்கிறோம். அதாவது இருதயத்தோடு சம்மந்தப்பட்ட மயக்கம், ஹார்ட் அட்டாக் வரும்போது அந்த மயக்கத்தோடு அவங்க இருப்பாங்க. அல்லது உடம்பு சூடும் அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் மயக்கம், வெயில் மயக்கம்னு சொல்லுவாங்க, வெயிலில் போனாவே மயக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம அந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். இதுதான் வந்து இருதயத்தில் இருக்கக்கூடிய 9வது புள்ளி, வுட் பாயிண்ட், மரப்புள்ளி. அடுத்தது 8வது புள்ளி எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, கையை இப்படி திருப்பிட்டு இந்த சுண்டு விரல் மடக்குனீங்கன்னா, கை மடக்குங்க, மடக்குனீங்கன்னா இது எங்கே போய் இந்த சுண்டு விரலை டச் பண்ணுதோ இந்த இடத்துல இருக்குது. அதாவது ஹார்ட்னுடைய 8வது புள்ளி, டென்ஷன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த சுண்டு விரல் மடக்குனீங்கன்னா இந்த முடிக்கக்கூடிய இடம் இந்த இடம். இதை நாம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த சுண்டு விரலினுடைய எலும்பும் மோதிர விரலினுடைய எறும்பு ரெண்டு இணையக்கூடிய இடம் இந்த இடம். இதை வந்து ஹார்ட்டில் இருக்கக்கூடிய 8வது புள்ளி. இதை டென்ஷன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க.
இப்படி நம்ம சுண்டு விரலை மடக்குனா இந்த முடியக்கூடிய இடம் இது வந்து டென்ஷன் புள்ளின்னு சொல்லுவாங்க. தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி, இருதயத்தில் இருக்கக்கூடிய 8வது புள்ளி. 7வது புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா இந்த கையினுடைய மணிக்கட்டு, இந்த மணிக்கட்டு ரேகையில் கரெக்டாக அந்த ரேகைக்கும் கீழே இருக்குது. இதுதான் வந்து ஹச்சில் இருக்கக்கூடிய 7வது புள்ளி. ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. இது வந்து ஹார்ட் அட்டாக்கு வரக்கூடிய முக்கியமான ஒரு புள்ளி. ஏன்னா சில பேருக்கு சாப்பிட்டாங்க உடனே வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ சாப்பிடும்போது வரக்கூடிய நெஞ்சு வலி, தூக்கமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் இந்த பாயிண்ட்டு. அதே போல் அமைதிப்படுத்தக்கூடிய புள்ளி சாந்தம். ஒரு டென்ஷனே ஆகிட்டு இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் ஒரு டென்ஷன்லேயே இருக்கிறாங்கன்னு சொன்னால் நாம் இந்த நேரத்தில் இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணோம்னா அவங்க மன அமைதிப்படுத்தும், தூக்கத்தை கொடுக்கும். ஹார்ட் அட்டாக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான புள்ளி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹச்சில் இருக்கக்கூடிய 6வது புள்ளி சக்தி தேக்க புள்ளின்னு சொல்லுவோம். இது எங்கே இருக்குதுன்னா இதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே தள்ளி இருக்குது. இதுதான் வந்து 6வது புள்ளி. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சக்தி தேக்க புள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த 7லிருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி இருக்குது. ஓகே, இதுதான் வந்து 6வது புள்ளி. இது வந்து இருதயத்துக்கே சக்தி இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சோம்னா அந்த நேரத்தில் நம்ம அந்த புள்ளியை வந்து தூண்டுதல் பண்ணலாம். அடுத்தது வந்து இணைப்பு புள்ளி சொல்லியிருப்போம். அதாவது நாடி பார்க்கும்போது இருதயத்தில் நாடி நல்லா தெரியும், மேலே இருக்கக்கூடிய சிறுகுடலில் நாடி தெரியாது. அப்போ இருதயத்தில் இருக்கக்கூடிய சக்தியை சிறுகுடலுக்கு அனுப்புறது, அதுதான் வந்து நாம் என்ன சொல்லுவோம், இணைப்பு புள்ளின்னு சொல்லுவோம். இது எங்கே இருக்குன்னா இந்த 6வது புள்ளியிலிருந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் தள்ளி இருக்குது. இது வந்து 5வது புள்ளி. எல்லாம் நேர் வரிசையில் தான் வரும்னு வச்சுங்களேன். ஒவ்வொன்று ஒரு ஆஃப் ஆஃப் ஸ்பூன் வந்து நேர் வரிசையில் இருக்கும். ஓகே, இது வந்து இணைப்பு புள்ளி. 5வது புள்ளி வந்து இணைப்பு புள்ளி. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இருதயத்தில் நம்ம சக்தி இல்லைன்னு தெரிஞ்சு நம்ம வந்து சிறுகுடலுக்கு அனுப்பக்கூடிய ஒரு பாயிண்ட் அது. நாடி பார்த்து தான் இந்த 5வது புள்ளி நம்ம தூண்டுதல் பண்ணணும். இருதய நாடி அதிகமாக இருக்கும், சிறுகுடல் நாடி மேலே பார்த்தா நாடி தெரியாது. அப்போ இந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய சக்தி வந்து சிறுகுடலுக்கு அனுப்புறதுக்கு இந்த இணைப்பு புள்ளி பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து காற்று புள்ளி. இது எங்கே இருக்குது அப்படின்னா இதே புள்ளிக்கு கீழே இன்னொரு ஆப்ஷன் தள்ளி இருக்குது. இதான் வந்து அதாவது நுரையீரலுக்கு உண்டான ஒரு புள்ளி. எல்லாமே இந்த நேர் லைனில் தான் வரும், ஒரு 6 இன்ச்சு தள்ளி வரும். இது என்ன பண்ணுது அப்படின்னா இது மூச்சு வாங்குதல், அதாவது நெஞ்சு வலியும் இருக்கும், அதே நேரத்தில் மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும். நெஞ்சு அடைச்ச மாதிரி இருக்குது, மூச்சை சரியாக விட முடியல, அதே மாதிரி அந்த நேரத்தில் மூச்சு விட்டோம்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நம்ம நுரையீரலுக்கும் இருதயத்துக்கும் என்னென்ன தொந்தரவுன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா இந்த நுரையீரலுக்கும் இருதயம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் அத்தனைக்கும் நம்ம இந்த ஒரு புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இதுதான் வந்து ஏர் பாயிண்ட், காற்று புள்ளி.
அப்போ நம்ம முதல்ல வந்து 9வது புள்ளி சுண்டு விரலில் இது மரப்புள்ளி பார்த்தோம். இது வந்து உட் பாயிண்ட்டு, இது வந்து ஃபயர் பாயிண்ட்டு, அடுத்தது இது வந்து எர்த் பாயிண்ட்டு, இது வந்து ஏர் பாயிண்ட்டு, 4வது பாயிண்ட்டு. கடைசியாக நாம் வாட்டர் பாயிண்ட்டு பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த முழங்கை வந்து மடக்கும்போது இப்படி பாருங்க, முழங்கை வந்து முழுசாக மடக்காமல் இப்படி முக்கால் பாகம் மடக்கினோடனே இந்த மடிப்பு வந்து ஒரு ரேகை உலகும். இது எப்படி நாம் தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த நாம் ஏற்கனவே பார்த்துருப்போம் நுரையீரலுடைய 3வது 5வது புள்ளி மேலே அந்த பெரிய நரம்புக்கு மேலே இருக்குதுன்னு சொல்லி, இப்போ அதே நரம்புக்கு கீழ்ப்புறமாக இருக்குது. அதாவது இது எப்படின்னா, இந்த கை பாருங்க, இப்படி முக்கால் பாகம் மடக்கினோடனே ஒரு மடிப்பு வரும், மடிப்பு ரேகை பாருங்க, நல்லா பாருங்க. இந்த கை வந்து மடக்கிறோம், இந்த இடத்துல ஒரு மடிப்பு, முக்கால் பாகம் முழுசாக மடக்கக்கூடாது, முக்கால் பாகம் மடக்கின உடனே இதில் பாருங்க ஒரு மடிப்பு ரேகை இந்த இடத்துல இருக்குது. இதுதான் வந்து ஹார்ட்டில் இருக்கக்கூடிய 3வது புள்ளி. ஓகே, இந்த மடிப்பு முடியக்கூடிய இந்த இடம். இது வந்து எந்த நேரத்தில் கொடுக்கலாம் அப்படின்னா, சிறுநீரகமும் ஹார்ட்டும் பாதிக்கப்பட்ட என்னென்ன தொந்தரவு வரும், இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா கை கால் வந்து அந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிடாம விட்டாங்கன்னா நடுக்கம் ஏற்படும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கிட்னி வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் கை கால் உதறுதல், கை கால் நடுக்கம் வருதுன்னு சொன்னாங்கன்னா நம்ம இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். இது வந்து சிறுநீரகத்தோடு சம்மந்தப்பட்ட புள்ளி. அதே மாதிரி டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து கை கால் குளிர் ஏற்பட்டுரும். அப்போ அந்த மாதிரி நேரங்களையும் நம்ம இந்த புள்ளி தொடலாம். நாடி பார்க்கும்போது இந்த சிறுநீரகத்துக்கும் இருதயத்துக்கும் சக்தி இல்லை அப்படின்னா நம்ம இந்த புள்ளி தூண்டுதல் பண்ணலாம். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேனல் இருதயம். இது வந்து 9வது புள்ளி உட் பாயிண்ட்டு, 8வது புள்ளி ஃபயர் பாயிண்ட்டு, 7வது புள்ளி எர்த் பாயிண்ட்டு, 4வது புள்ளி ஏர் பாயிண்ட்டு, அதாவது 3வது புள்ளி வந்து வாட்டர் பாயிண்ட். இவ்வளோதாங்க நம்ம இந்த இருதயத்தில். இந்த 7 புள்ளிகள் தெரிஞ்சாவே இருதயத்தில் எந்த நோயாக இருந்தாலும் நம்ம நாடி மூலமாக அந்த இருதயத்துக்கு சக்தி கொடுத்து நம்ம வந்து இருதயத்தை பலப்படுத்தலாம். சரிங்களா? இதை பாருங்கள். அதே போல் நம்ம யூடியூப் சேனலை வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இந்த ஒரு மருத்துவத்தை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீட்டுக்கு ஒருத்தர் வந்து மருத்துவர் ஆகணும். எல்லா நோய்களுக்கும் நம்ம வந்து மருந்தே இல்லாமல் நம்ம ஒரே ஒரு விரலை கொண்டு நம்ம வரக்கூடிய எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு ரகசியம் இந்த ஒரு பாக்கியம் வந்து சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நல்ல முறையில் பயன்படுத்தி நீங்கள் எல்லாருமே இந்த மருத்துவத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடையணும். சரிங்களா? நன்றி.